Namma area business இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சீப்பஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸில் plastic ஷாப்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ இது செலோ டேப்லாம் இருக்குது, டபுள் சைடு ஓட்டுற செலோ டேப்பு. அதுக்கப்புறம் வந்து அந்த இது வாசனை திராவியம், அதுக்கப்புறம் செலோ டேப்பு, இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க. அதுக்கப்புறம் வாட்ரு இது தண்ணி இது பண்ணுற அந்த இது டேப்புலாம் இருக்குது. எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், எல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த பவுல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 10 ரூபாய், 8 ரூபா இப்படி ஸ்டார்டிங் ப்ரைஸு. பாருங்கள், சின்ன சின்ன அன்னம் கூட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பவுல்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. காய் வடி, அதுக்கப்புறம் கீரை வடி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பக்காவான ஒரு பர்ஃபெக்டான வந்து இந்த ஷாப்பில் வந்து இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் மக்களே, நீங்களே எவ்வளோ பயங்கரமாக இருக்குதுன்ட்டு. இதெல்லாம் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸு, அதுவும் கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எந்தெந்த சைஸ் வேணுமோ, எவ்வளோ புதுசாக கடை வைக்கிறவங்களா இருந்தாலும் இந்த ஷாப்பு வந்து ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். லோவஸ்ட் ப்ரைஸ்லேயும் தராங்க, ஹையஸ்ட் ப்ரைஸ்லேயும் தராங்க. உங்கள்கிட்ட இல்லாத வெரைட்டியே இல்லை. பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது இந்த பவுல்ஸ்லாம். எக்கச்சக்கமாக பவுல்ஸு, இது அவ்வளோ அதோடைய வெரைட்டிஸ், இதெல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களே பாருங்களேன், சூப்பராக இருக்குதுல்ல. இதெல்லாம் பெரிய பெரிய பவுல்ஸு, கீரை வடி, இந்த மாதிரி இது எல்லாமே பாருங்களேன், ரொம்ப பக்காவாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. நீங்கள் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஷாப்புக்கு அல்லது வீட்டுக்கு யாருக்காச்சும் கிஃப்ட்டு பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி டப்பா இதெல்லாம் வந்து கிஃப்ட்டு பண்ணலாம். எல்லாமே ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதால அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், பக்காவாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வரவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அப்படியே சின்ன பக்கெட்லாம், இதெல்லாம் 5 லிட்ரு பக்கெட்டு, 5 kg bucket. பாருங்கள், பிரிண்ட் உள்ளது. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 55 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 55, 60 ரூபாயிலேருந்து. இதெல்லாம் வந்து 30, 25 ரூபா, 30 ரூபா, இப்படி பல்வேறு ப்ரைஸ் இருக்குது. ஏன்னா எண்ணிக்கையை பொறுத்து தான் வந்து ப்ரைஸும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா, இந்த மாதிரி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவெல்லாம் வந்து டீ வடி, தண்ணி வடி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸு 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கன்னா அஞ்சரை பெட்டி. அதுக்கப்புறம் பேஸ்கெட்டு பாருங்கள், பேஸ்கெட் கூட மாதிரி. இது ஒரு சின்ன பிரிண்டு உள்ள வாளி, பிரிண்டு போட்டதும் இருக்குது, பிரிண்டு போடாததும் இருக்குது. இதெல்லாம் வந்து கம்மி பட்ஜெட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரிசி புடைக்கிற முறம் பார்த்திங்கன்னா 35 ரூபா, 40 ரூபாயில இருக்குது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பாக்ஸு, பாஸ்கெட்டு, பவுல் மாதிரி ரெக்டாஞ்சலில் இருக்குது. நம்ம சமையல் கட்டில் பயன்படுத்துகிறது. இதெல்லாம் கிளாஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார், இதெல்லாம் நார்லாம் பார்த்திங்கன்னா 1 ரூபா, 2 ரூபாயில் இருக்குது. இதெல்லாம் வந்து டப்பா, இதெல்லாம் வந்து கிச்சனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மளிகை ஜாமான் வைக்கக்கூடிய டப்பா. இதெல்லாம்
இதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து கிச்சனுக்கு பயன்படுத்தக்கூடிய டப்பா தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் 6 ரூபாய், 7 ரூபாய், 8 ரூபாய், 10 ரூபாய் இப்படி எல்லா ப்ரைஸ்லேயுமே இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஹையஸ்ட் ப்ரைஸாகவும் இருக்கும். இதெல்லாம் வந்து வீடு சுத்தம் பண்ணுற மொறம், குப்பை அள்ளுறது, இது பெரிய மொறம், புடைக்கிறது. இதெல்லாம் வந்து இப்போ இது பாத்ரூமில் அந்த ப்ரஷ்ஷு இது மாதிரி இதெல்லாம் வைக்கக்கூடியது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் இவங்கள்ட்ட ஒரு 500 600 திங்ஸ் இருக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் plastic கிளாஸு, இப்படி பல்வேறு வகையான பொருட்கள் எல்லாமே வந்து இவங்கள்ட்ட இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து கிளாஸுங்க, பிளாஸ்டிக்லேயே இருக்கக்கூடிய கிளாஸு. உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது இல்லை? ஆனால் ஏகப்பட்ட பொருட்கள் வந்து இவங்கள்ட்ட இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஷாப் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் Contact பண்ணுங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன பவுலு, இதெல்லாம் வந்து ஆயில் can, இப்படி எல்லாமே வந்து கம்மி ப்ரைஸில். இதெல்லாம் மத்து பாருங்கள், நம்ம வீட்டில் மோர் கடையிற மத்து, முன்னெல்லாம் மரத்தால் இருக்கும் ஊரில். இது வந்து பிளாஸ்டிக்லேயே இப்போலாம் வந்துடுது. அதுக்கப்புறம் பேட்டு, அப்புறம் பவுச்சஸ்ஸு, கிச்சன் சுத்தம் பண்ணுற அந்த ஸ்பாஞ்சு, அதுக்கப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸு, இப்படி எல்லா பொருட்களுமே அவங்கள்ட்ட இருக்குதுங்க. இவங்கள்ட்ட இல்லாத பொருட்கள் எதுவுமே இல்லை. ஜாமெட்ரி பாக்ஸ் எல்லாம் பல்வேறு வெரைட்டி இருக்குது. ஸ்கூல் ஐட்டம்ஸு, ஸ்கூல் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இது வந்து தண்ணி குடிக்கிற ஜக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஒயர் கூட. இதெல்லாம் வந்து 145 ரூபா, 160 ரூபா இப்படி இப்படி போய்கிட்டு இருக்குது. இப்படி எல்லா பொருட்களுமே வந்து அவங்கள்ட்ட A to Z இருக்குதுங்க. சோப்பு டப்பா, அதுக்கப்புறம் உண்டியல், அஞ்சரை பெட்டி,
ட்ரே, இப்படி எல்லா வகையான பொருட்களுமே அவங்கள்ட்ட இருக்குது. எதுவுமே இல்லைன்ட்டு இல்லை. டஸ்ட்பின்லேருந்து பெரிய பக்கெட்லேருந்து A to Z எல்லா பொருட்களுமே வந்து இவங்கள்ட்ட இருக்குதுங்க. பெரிய பெரிய பக்கெட்டு, பெரிய பெரிய ட்ரே, அது காய் வைக்கிற ட்ரே, இப்படி எல்லா வகையான பொருட்களுமே இவங்கள்ட்ட இருக்குது. உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக நீங்கள் தொடர்ச்சியாக வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அத்தனை சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணுறோம். வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே இவங்கள்ட்ட அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான குவாலிட்டிஸில் இவங்கள்ட்ட பொருள் இருக்குது. நம்மளுக்கே வந்து பார்த்து ஒரு கடையை வச்சிடலாம் அப்படின்ட்டு தோணும். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. பாருங்கள், இப்போயே ஒரு 50-60 கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ கலெக்ஷன் நான் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அப்போ நேரில் வந்தால் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட இந்த ஃபோட்டோவை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கொரியர் டெலிவரி பண்ணிடுவாங்க. தேங்க்யூங்க, நன்றி.